அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்ம malar maruthuvam வகுப்பு ஏற்கனவே ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆன்லைனில் இந்த இப்போ வர ஏப்ரல் இந்த ஏழாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. போன வாட்டி போட்ட அதே அமௌண்ட்டு தான். ஸோ அதனால் இது ஆஃபரில் கிடைக்கும் போது எல்லாருக்கும் இது பயன்பெறணும் தான் இந்த அமௌண்ட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். யாரெல்லாம் ஜாயின் பண்ணலையோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணி உங்கள் ஸோ முன்பதிவு ரொம்ப அவசியம். சீக்கிரமாக உங்கள் பேரை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரபஞ்சத்தை உங்களுக்குள்ளே வரவிடுங்க. அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியை உங்களுக்குள்ளே முதல்ல நீங்கள் அனுமதிக்கணும். அனுமதிக்கணும்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே இருக்குது. அதை இன்னும் முழுமையாக நமக்குள்ளே பரவ விட்டு நமக்குள்ளே அனுமதித்து அதை வரவேற்று அது கூட நீங்கள் இணையும் பொழுது தான் உங்களும் நீங்களும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று அப்படின்னு உங்களுக்கே புரிய வரும். அப்போ உங்களுக்குள்ளேயே அத்தனை ஆற்றல்களும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிடும். அப்புறம் என்ன, நம்ம என்ன கேட்டாலும் கேட்க வேண்டாங்க, என்னென்ன உங்களுக்கு நடக்கணுமோ அதெல்லாம் தானாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சா போதும். நீங்கள் நினைக்கிறது கூட சரியான விஷயமா இருக்கும். சரியான ஒரு வழிகாட்டுதலை உங்களுக்குள்ளேருந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது நீங்கள் நல்லா உணர்ந்துருவீங்க. இந்த உணர்தலை தான் புரிய வைக்க முடியாது. எப்படிங்க அப்படின்னு கேட்டால் நீங்களாக உங்களுக்குள்ளே அதை உணர்ந்தால் மட்டும்தான் புரிய வைக்க முடியும். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், selflove. நம்மளை நம்ம முதல்ல நேசித்தா மட்டும்தான் பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே வர்றதுக்கு தயாராக இருக்கும். நீங்கள் தயாராக இருந்தால் தான் அது ரெடியாக இருக்குது. ஆனால் நம்ம தயாராக இருக்கோமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. அப்போ நான் தயாராக இருக்கேன்னா நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுனா, உங்களை நீங்கள் selflove பண்ணுறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் நீங்களாக இருக்கீங்களா? உங்களோட தனித்திறமை என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்களா? அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அதை பற்றி கவலையே வேண்டாம். எனக்கு என்னங்க ஒரு சின்ன சமையல் தாங்க நல்லா பண்ண தெரியும்னா சந்தோஷம், உங்களோட தனித்திறமை அது. நான் சும்மா அப்படியே ஒரு போகிற போக்கில் ஒரு பாட்டு பாடினா எனக்கே பிடிக்குங்க, நான் பாடுறது ரொம்ப நல்லா இருக்கணும்னு நானே எனக்கே தெரியும் அப்படின்னா அது உங்களோட தனித்திறமை. அதுக்காக நீங்கள் உங்களை நீங்கள் கொண்டாடணும். அதுதான் selflove. உங்களை உயர்த்தக்கூடிய விஷயமே அதுதாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதெல்லாங்க ஒரு விஷயமாங்கன்னு கேட்பீங்க. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்குள்ளே இருக்கிற தனித்திறமை எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை உயர்த்திக்கிறதுக்கு யாருமே தேவையில்லை. உங்களை தனியாக ஒரு ஆள் வந்து மோட்டிவேட் பண்ணி நீங்கள் உங்களை நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை தூண்டி விட்டு மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்குள்ளே எனக்கு இதுதான் என்னோட திறமை, இதுதான். நீங்கள் அதை இத்தனை நாளாக அதை கவனிக்காமல் கூட இருந்திருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களோட தனித்திறமை எது? சாதாரண சின்ன விஷயமா கூட இருக்கட்டும், உங்களுக்கு ஒன்றுமே தெரியலனா கூட யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்கன்னா நீ கவலைப்படாத, அது சரியாயிடும், நீங்கள் மனசார உங்களால் சொல்ல முடிஞ்சால் அது உங்களோட தனித்திறமை. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளால் அடுத்தவங்க அந்த மன ஆறுதல் கிடைச்சிச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய தனித்திறமை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கிற தனித்திறமை.
அப்படி நீங்கள் இதை உணர்ந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்துக்கு கூட உங்களால் இணைஞ்சிட முடியும். இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்கள் உங்களுக்குள்ள அனுப்புறதுக்கு, வரவிடுறதுக்கு தயாராக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ selflove பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சந்தோஷமாக முதல்ல புரிஞ்சிக்கணும், செலிப்ரேட் பண்ணணும், வரவேற்கணும். நான் இப்படி இருக்கேன், என்கிட்ட இந்த விஷயம் இருக்குன்னு நீங்கள் முதல்ல உங்களை ஏற்றுக்கணும். இப்படி தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முடியும் அப்படின்னு நம்புங்க. என்னால் முடியும், எனக்கு இந்த விஷயம் இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட்லேருந்து இதெல்லாம் ஒரு விஷயம்தான், இதுவும் ஒரு விஷயம்தான், இந்த விஷயம் என்கிட்ட இருக்குது, இது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கே புரியும். யார் உங்களை ஏற்றுக்கிட்டா என்ன, ஏற்றுக்கலன்னா என்னங்க, அந்த இறைவன், இந்த பிரபஞ்ச சக்தி உங்களை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குங்க. மற்றவங்க உங்களை ஒதுக்குனா என்ன, ஒதுக்கிட்டு போட்டோமே. எல்லா மனிதர்களும் உங்களை அவாய்ட் பண்ணுறாங்களா, பண்ணிட்டு போட்டோமே. அந்த இறைசக்தி எப்போதும் உங்களை கைவிடாது, உங்களை அவாய்ட் பண்ணாது, உங்களை தள்ளி விடாதுங்க. அம்மா அப்பா என்னைக்காவது கைவிட்டுருக்காங்களா நம்மளை? நம்மளை பெற்றவங்க என்னைக்காவது நம்மளுக்கு கெட்டது நினைப்பாங்களா? ஆனால் அந்த பெற்றவர்களையும் தாண்டி ஒரு ஆற்றல் உங்களை நேசிக்குது, உங்களை உங்களை அப்படியே அரவணைச்சிக்க தயாராக இருக்குன்னா அது இந்த இறைசக்தி தானுங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை அரவணைச்சிக்க ரெடியாக இருக்குது. நீங்கள் அந்த அரவணைப்பை வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா முதல்ல உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க. உங்களை நேசிக்கிறதுனா என்ன அப்படின்ற கேள்வி அடிக்கடி திரும்ப திரும்ப வருது. என்ன நான் எப்படி நேசிக்கிறது? உங்களை நீங்கள் அழகாக வச்சுக்கோங்க. அழகான மேக்கப் போட்டு எல்லாம் காஸ்ட்லியான பொருள் வாங்கணும் அந்த அவசியம் இல்லை. உங்கள் முகத்தில் ஒரு சின்ன புன்னகையை போதும் இருக்கட்டும். அதுக்கும் ஒரு கொஸ்டின் வரும், எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் சிரிக்கணும்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு இருந்தால் தெரியுங்கன்னு ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உண்மையாலுமே கஷ்டத்தில் சிரிக்கிறது உண்மையாகவே ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எப்போதுமே கஷ்டத்தை மட்டுமே வா இந்த இறைசக்தி உங்களுக்கு கொடுத்துருச்சு. ஒரு சந்தோஷத்தை கூட நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சதே இல்லையா? இதோ இப்போ இந்த செகண்ட் உயிரோட ஆரோக்கியமாக கை கால் நல்லா இயங்கிட்டு மூச்சு காற்று நல்லா உள்ளே போயிட்டு வருது, சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகுது, தண்ணி கிடைக்குது, தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தண்ணி கிடைக்குது. ஒரு நிமிஷம் இந்த ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கலன்னா, ஒரே ஒரு செகண்டுங்க, ஒரு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு செகண்ட், ஒரு வினாடி இந்த ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்ம நிலைமை என்ன? அப்போது இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களை இந்த பிரபஞ்சம் பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. அதுக்கே நம்ம எவ்வளவு நன்றி சொல்லணும். அப்போ யாருங்க நமக்காக கவலைப்பட்டு அழப்போறா இந்த உலகத்தில்? யாருமே இல்லை. அப்போது அப்போ நமக்காக கவலைப்பட்டு நம்ம நல்லா இருக்கணும்னு இந்த ஒரு ஈ எறும்பை கூட பார்த்து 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 கொடுத்துட்ருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு இவ்வளவு நல்லது செஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி உயிரோட ஆரோக்கியமாக வச்சிட்ருக்கு, நம்மளை போராட விடலை. எத்தனையோ பேர் ஒரு கை கால் ஊனமாகவோ ஒரு சுண்டு விரல் கூட ஊனமாக நினச்சா இந்த பிரபஞ்சம் நம்மளை அப்படி படைச்சிருக்கலாம். எத்தனையோ பேர் இன்றைக்கி அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம், எந்த ஊனமும் நம்ம உடம்புல இல்லை, நம்ம மனசுல தான் அது இருக்குது. என்னால் முடியாது முடியாது, இதுதான் நம்மளோட ஊனமாக இருக்குது, அது நம்மளாக ஏற்படுத்திக்கிட்டது.
என்ன வேணால் வரட்டுமே, எவ்வளோ வேணால் வரட்டுங்க, அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கட்டுமே, விழட்டுமே. ஆனால் திரும்பவும் எழுந்துக்கிற சக்தியை யார் கொடுத்துட்ருக்கா உங்களுக்கு? நீங்கள் இப்போ இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும், நேற்று வரைக்கும், இல்லை இதுக்கு முன்னாடி போன செகண்ட் வரைக்கும் நீங்கள் எத்தனையோ வேதனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் இந்த செகண்ட் நீங்கள் நல்லா அதை தாண்டி நின்றுட்டு தானே இருக்கீங்க. பார்த்துடலாண்டா வாழ்ந்துன்னு தானே வாழ்ந்துட்டுருக்கீங்க, போய் செத்து போகணும்னு நினைக்கலல்ல. அதே மாதிரி தான் நம்மளை அந்த பிரபஞ்சம் எப்போதும் பாதுகாத்துச்சுக்குன்றதுக்கு இது ஒன்றே போதும் சாட்சி. அப்போது நம்ம எங்கேயோ ஒன்று மிஸ் பண்ணுறோம்ல, அது என்ன தெரியுமா? நம்மளை நம்மளே நேசிக்கிறது. முதல்ல உங்களை நீங்கள் தெம்பா, தைரியமாக, சந்தோஷமாக இருக்கிறன்றத முதல்ல நம்புங்க. உங்களை நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான என்ன பண்ண முடியும்? தோற்றம் நல்லா இருக்கணும். அப்போ நம்ம பெருசாக காஸ்ட்லியாக தான் எல்லாத்தையும் வாங்கி போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு மேக்கப் பண்ணணுமானா இல்லை. சாதாரணமாக நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சாதாரண ஒரு நல்ல துவை துவைச்சி போட்டு ஒரு ஆடை அணியிறோமா? இருக்கிற முகத்தில் ஒன்றுமே வேணாங்க, ஒரு சின்ன குங்குமத்தை வச்சோமா முடிஞ்சு போச்சு. அந்த புன்னகை மட்டும் எப்பொழுதும் அந்த உள்ளே இருக்கிற அந்த அழகு, அந்த நம்பிக்கை அது உங்கள் முகத்தில் தெரிஞ்சால் போதும், எதுவுமே வேண்டாம். அந்த இறைவன் மேலே, இந்த பிரபஞ்ச சக்தி மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு என்னால் முடியும்னு நினைங்க. இதுதாங்க selflove, இதுதாங்க உங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கிறது. உங்களுக்கு அப்படி வசதிகள் இருந்தால் தோற்றத்தை நல்லா வச்சுக்கோங்க, நல்லா ட்ரெஸ் வாங்கி சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை எப்பெல்லாம் முடியுமோ. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உடம்பு, இந்த செகண்ட் இருக்கிற ஆரோக்கியம் அடுத்த செகண்ட் எல்லாருக்கும் எப்படி எல்லாமோ பாதிக்கப்படுது. அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்போது இன்னைக்கு இந்த செகண்ட் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி செலிப்ரேஷனாக வாழுங்க. சின்ன விஷயம் செஞ்சால் கூட அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி செய்யுங்கன்னு சொல்கிறேன். அட எதுவுமே வேணாங்க, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேன், ஒரு காஃபி குடிப்பேன். அந்த காஃபியை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பொறுமையாக இது எனக்கான டைம் அப்படின்னு அந்த பத்து நிமிஷம் நிம்மதியாக அந்த காஃபியை குடித்து முடிப்பேன். அதில் கிடைக்கிற சந்தோஷமும் ஒரு பலமும் உண்மையிலே இதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இது மாதிரி யாராவது காஃபி பிரியர்கள் இருந்தால் கீழே மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்டில். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும் பாருங்கள். அந்த புத்துணர்ச்சி இந்த நாள் முழுவதும் நமக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு ஓடிட்டு ஓடு ஓடு அடுத்தது அடுத்தது அப்படின்றது கொடுக்கும். இதுக்கு காசு பணம் தேவையில்லை பெருசாக. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தோஷம், ஒரு பிடிச்ச சாங், ஒரே ஒரு சாங், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேவரட் சாங் இருக்கும், ரொம்ப டல்லாக இருக்கீங்களா அன்றைக்கி அதை போட்டு கேளுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்துறதுக்கான முயற்சியை எடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் செய்யுங்க. எதுவுமே இல்லையா இயற்கையை ரசிங்க. போகிற போக்கில் ஐயோ நான் ஆஃபீஸ்க்கு அவசர அவசரமாக ஓடுறேங்க, பஸ்ஸில் ஓடுறேன், ஆட்டோ பிடிச்சி ஓடுறேன், ஷேர் ஆட்டோவில் ஓ பரவாயில்ல, உங்களை சுற்றி இருக்கிற மனுஷங்களை நிமிர்ந்து பாருங்களேன், எவ்வளோ போராட்டங்களோடு இருப்பாங்க. முடிஞ்சால் போகிற போக்கில் ரெண்டு பேருக்கு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு அட போடா ஆண்டவன் இருக்கான் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டே இருங்களேன். அந்த ஆறுதல் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது உங்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனை கொடுக்கும். போகும்போது அப்படியே பஸ்ஸுலையா இருக்கட்டும், ட்ரெயின்லையா இருக்கட்டும், இன்றைக்கி வேலைக்கு ஓடுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே என்னாலலாம் ரசிக்கலாம் முடியாதுங்க, நான் ஓடிக்கிட்டே இருக்கணும், கரெக்டு தான். ஆனால் அந்த ஓடுற நேரத்தில் கூட அந்த ட்ரெயின் ஜேர்னிலையோ பஸ் ஜேர்னிலையோ கொஞ்சம் அப்படியே இந்த வெளியில் அப்படியே பார்த்துக்கிட்டே போங்களேன்.
நாலு மனிதர்களை பாருங்க, எப்படியெல்லாம் இருக்காங்க. இதில் அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுன்னா, இவ்வளோ கஷ்டப்படுற மனிதர்களுக்கு நடுவில் நான் நல்லா இருக்கேனே, அப்படி என்ன இந்த பிரபஞ்சத்துக்கு என் மேலே அவ்வளோ ஒரு பாசம், இந்த இறை சக்திக்கு என் மேலே என்ன அப்படி ஒரு தனித்துவம், நான் என்ன அப்படி அதுக்கு பண்ணிட்டேன்னு யோசிங்களேன். எத்தனையோ பேரை எத்தனையோ குறைகளோடு பிறந்திருக்காங்க. ஆனால் நம்ம நல்லா படைச்ச பிரபஞ்சம் அப்போ எதுக்காக படைச்சிருக்காங்க? ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. இந்த இந்த உலகத்தில் நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக கை கால்களோட எந்த குறையும் இல்லாமல் இருக்கோம்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதுனால தானே அப்படி படைச்சிருக்காங்க. ஏன் இன்னொருத்தங்க ஒரு குறையோடு இருக்கிற மனிதரை அப்படி படைச்சிட்டு நம்மளை ஏன் நல்லா படை, அப்போ நம்மளால் அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி இருக்குது. இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம திரும்ப ஏதோ ஒன்று செய்யணும் போல. அது என்னங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் தான் தேடி கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான ஒரு வேலையை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. நிச்சயமாக அதுக்கு இந்த இறைசக்தி உதவும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்கள் உங்களை சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, தெம்பாக, ஹாப்பியாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செலிப்ரேட் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் அன்றைக்கி ஒரு ஒரு என்ன சொல்லலாம், சாதாரண ஒரு சின்ன ஒரு டீ போட்டு கொடுத்துருக்கலாம் யாருக்காவது, இல்லை ஒரு சின்ன சமையல் செஞ்சு கொடுத்துருக்கலாம், ஒரு சின்னதாக ஒரு விஷயம் இருக்கும், ஒரு சின்ன வேலையை முடித்து கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படின்றத அந்த சின்ன வேலையை கூட நாலு பேரோட பகிர்ந்து சந்தோஷமாக செலிப்ரேஷனாக பண்ணுங்க. அதில் கிடைக்கிற தெம்பும் தைரியமும் நீங்கள் மற்ற ஒரு நாலு பேருக்கு நீங்கள் அதை கொண்டு போய் சேர்ப்பீங்க. அப்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறத நம்ம வாங்கிக்க தயாராக இருக்கணும்ல. நான் ரெடி, நீ ரெடியான்னு கேளுங்க இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட. அப்புறம் சொல்லுங்கள் என் லைஃப்பில் மாற்றம் நிகழலை நிகழலைன்னு. ஏன்னா நிறைய பேர் நானும் பிரபஞ்சத்தை கேட்குறேன், இறைவரை கேட்குறேன், பிரபஞ்சமே ஒரு கோடி எனக்கு வேண்டும், பிரபஞ்சமே ரெண்டு கோடி எனக்கு வேண்டும், பிரபஞ்சமே வீடு கட்டணும், இதெல்லாம் இல்லைங்க. பிரபஞ்சம் பிரபஞ்சம் எங்கேயோ இருக்குன்னு நினச்சிக்கிறீங்க. நமக்குள்ள அந்த ஆற்றல் தான், நம்ம தான் இந்த ஆற்றலை உள்வாங்கிட்டு நம்ம தான் செயல்படுத்த போகிறோம். வீடுனா தானாக மேலேருந்து வந்துட போதா? இல்லையே. நம்ம தான் அதுக்கு உழைக்கணும், நம்ம தான் சம்பாதிக்கணும், நம்ம தான் அந்த வீட்டை எப்படி அழகாக கட்டணுன்ற பிளான் பண்ணணும். ஆனால் அந்த அதை எப்படி பண்ணணுங்கிற அந்த வழியை அமைத்து கொடுப்பது தான் நமக்கு மேலே இருக்கிற அந்த இறையாற்றல். அப்போ அந்த இறையாற்றல் உங்கள் வாழ்க்கையில் உள்ளுக்குள்ளே வர அனுமதிச்சாதானே. அப்போ என்ன பண்ணணும்? முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாசிட்டிவாக நம்ம எப்படி நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் இப்படி இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பேன்றது வேற யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. உங்கள் உள் மனசுக்கு தான் அது தெரியும். குட்டி குட்டி விஷயங்கள் செஞ்சு செஞ்சு ஹாப்பியாக இருங்க. ஒரு சின்ன கோலம் போட்டால் சந்தோஷமாக போடுங்க. சும்மா கலாராக நடந்து போகிறது சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுட்டு மரங்களோட அப்படியே இணைஞ்சிட்டு சந்தோஷமாக இருக்கும். சாங் கேட்டால் சந்தோஷமாக இருக்கும். சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸோட பேசுனா சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு எது சந்தோஷமாக இருக்கோ அதற்காக அது மற்றவங்களை பாதிக்கிற விஷயமா இருக்கக்கூடாது. யாரையும் பாதிக்காமல் உங்களுக்கு எது சந்தோஷமாக இருக்கோ அந்த விஷயத்தை நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணாலே போதும்.
மிக முக்கியமான விஷயம் இதில் கவனிக்கணும் என்னென்னா, உங்கள் கூட இருக்கிற சர்க்கிள், உங்களை சுற்றி இருக்கிற அந்த சரௌண்டிங் சூழ்நிலை, அதை நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அப்படி உங்களை சுற்றி தேவையில்லாத மனிதர்களும் இந்த மாதிரி சொல்கிற மனிதர்களும் இருந்தால் அவங்கக்கிட்ட இருந்து எப்படி விலகலான்னு பாருங்கள். அவங்கள காயப்படுத்தாமல் விலகி வர பாருங்கள். அவங்க கூட சண்டை போடுறதோ, அவங்கள அவங்கக்கிட்ட வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அவங்களுக்கு குறை சொல்கிறதோ வேண்டாம். ஏன்னா நம்ம என்னெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் நமக்கு டபுள் மடங்காக வரும்னும் போது நம்ம அவங்கள விட்டு விலகிடலாம். ஓகே, இவங்க இப்படி தான், அந்த இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு விலகி வந்துருங்க. அப்படி விலகி வர வர தான் உங்களுக்குள்ளே நீங்கள் செல்ஃபாக சந்தோஷமாக இருக்க முடியும். நான் எப்படிங்க உங்களை அவாய்ட் பண்ணுறது, நான் எப்படியும் பண்ண முடியாதே அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை நம்ம இழந்துட்டு இருக்கோம், நம்ம சக்தியை விரயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்சத்தை நமக்குள்ளே அனுமதிக்காமல் இருக்கும். இறைசக்தி நமக்குள்ளே வரணும்னா முதல்ல இந்த குறை சொல்கிறதையும், குறை சொல்லும் நபர்கள் நம்மளை சுற்றி இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு விலகிறதையும் நம்ம முக்கியமாக செய்யணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிள் விஷயம். இதை இதை நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எடுங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, எப்படி பண்ணணும்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல இந்த selflove, அப்படி யாராவது என்ன நான் சந்தோஷமாக வச்சுக்கிறதாங்க எனக்கு முதல்ல முக்கியம் அப்படின்னு ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் என் கூட இந்த கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாரும் பார்க்கட்டும், செல்ஃபாக சந்தோஷமாக இருக்கிறது இவ்வளோ முக்கியமா அப்படின்றது நிச்சயமாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். இருந்து பார்த்தா தான் அந்த அனுபவம் புரியும். அதனால் இந்த செகண்ட் முதல் உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அடுத்தவர்களை பாதிக்காத வகையில் அது எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிப்பீங்கன்ற நானும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.